Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான சனிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை நீங்க கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு சனிக்கிழமை நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நீங்கள் நலம் பெற முடியும், அதிர்ஷ்ட நிறம் என்னவாக இருக்கும், அதிர்ஷ்ட எண் என்னவாக இருக்கும், காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை, வியாபாரம் எல்லாமே இன்னைக்கு எப்படி நமது ராசிக்கு அமையுன்ற ஸ்பெஷலான தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான ராசி பலன்களை பிரத்யேகமாக இந்த வீடியோவில் பார்க்க போறோங்க. ஸோ இதனால் உங்களுக்கு நேரம் மிச்சமாகும். எப்படின்னா நீங்கள் மற்ற ராசி பலன்களை பார்த்துக்கிட்டு அப்புறமா உங்கள் ராசி பலன்களை பார்க்கணுங்கிற வெயிட் பண்ண வேண்டிய தேவையில்லைங்க. ஸோ நமது சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. இந்த வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. நமது சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருக்கிறீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டு சந்தாதாரர்களாக மாறிவிடும்படி கேட்டுக்கொள்கிறேன் நண்பர்களே. நீங்கள் பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டால் தான் புதிய வீடியோக்கள் தினசரி உங்கள் மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்க நண்பர்களே. ஸோ அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. இன்னைக்கு சனிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் நவம்பர் மாதம் 4ஆம் தேதி 2023ஆம் வருடங்க சனிக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் ஐப்பசி மாதம் 18ஆம் நாள். இன்றைய தினம் யாரெல்லாம் பர்த்டே கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ அல்லது கல்யாண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லாருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Friends, wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது துலாம் ராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் ராசிக்கு 7ஆம் இடத்திலிருந்து குரு பகவான் ராசியை பார்த்து கொண்டுள்ள ஒரு சிறந்த கிரக அமைப்பில் காணப்படுதுங்க. மேலும் ராசியிலேயே செவ்வாய் சூரியன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. 2ஆம் இடத்துல புதன் பகவான் இருக்கிறார். மேலும் 4ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறார் நண்பர்களே. 10ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறார். ஸோ இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது துலாம் ராசி நண்பர்களுக்கு பூமி யோகம் ஏற்பட்டுள்ளது நண்பர்களே. இந்த பூமி யோகம் காரணமாக பூமி சம்பந்தமான தொழில் எல்லாமே அதிகமான லாபத்தை கொண்டு வந்து தருங்க. விவசாயிகள் அல்லது தோட்டம் வைத்திருக்கிறவங்க, இந்த மாதிரி பூமி சம்பந்தமான தொழில், அதாவது ரியல் எஸ்டேட் சம்பந்தமான தொழில், சாலை போடுறாங்க இல்லையா, ரோடு போடுறாங்க இல்லையா அந்த தொழில், கட்டுமான பொருட்கள்லாம் விற்கிற தொழில், அதாவது பில்டர்ஸ் வந்து கட்டிடம் கட்டக்கூடிய அன்பர்களுக்கு மற்றும் ஆழ்துளை கிணறு போடுறவங்க, போர் போடுறவங்க, இந்த மாதிரி பூமி சம்பந்தமான தொழில் யார் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய தன லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள், நல்ல நேரம் இப்பொழுது இருக்குங்க. கவர்மெண்ட் சம்பந்தமான பணிகள் எல்லாமே இன்னைக்கு கம்ப்ளீட் ஆகக்கூடிய நல்ல யோகமாக ஒரு தினமாக இன்னைக்கு அமையறதுனால கவர்மெண்ட் தொடர்பான பணிகள் இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு அதிர்ஷ்டம்னு சொல்லலாம். இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கக்கூடிய பெரும்பாலான எதிர்ப்புகள் எல்லாமே குறையக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்குங்க. உங்க சிந்தனைகள்ல சின்ன சின்ன குழப்பங்கள் அவ்வப்போது தோன்றினாலும், வித்தியாசமா நிறைய குழப்பங்கள் வந்தாலும் அது எல்லாத்தையும் நீங்க சால்வ் பண்ணிட முடியும். அந்த மாதிரி குழப்பங்களும் கொஞ்சம் வந்து போகும். வியாபாரம் குறித்த விஷயங்கள்ல உங்களுக்கு சிக்கல்கள் தீரக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்குங்க. வியாபாரம் மிகச்சிறப்பாக இருக்கும். சில விஷயங்கள்ல முக்கியமான நல்ல தெளிவோட முடிவெடுப்பீங்க நண்பர்களே. உங்களுடைய பெற்றோருடைய எண்ண ஓட்டங்களை பற்றி நன்றாக புரிந்து கொள்ளக்கூடிய ஆற்றலும் இன்றைய தினம் இருக்குங்க. குறிப்பாக உங்களது தாயாருடைய எண்ண ஓட்டங்களை தெரிந்து கொண்டு நீங்கள் செயல்படக்கூடிய அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். வியாபாரத்தில் நல்ல தனலாபம் கிடைக்கிறதுனால வியாபாரம் மிகப்பெரிய முன்னேற்றத்தை அடையும். சின்ன கடையாக இருக்கிற கடையை வந்து பெருசாக மாற்றுறது அல்லது புதுசாக ஏதாவது பிரான்ச் ஆரம்பிக்கிறது போன்றவற்றெல்லாம் செய்வீங்க. பிஸ்னஸில் இப்பொழுது நல்ல விரிவாக்கம் செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதற்காக நிறைய முயற்சிகள் செய்வீங்க. அது உங்களுக்கு அதிகமான சக்ஸஸ் ஆகவும் வாய்ப்புகள் இருக்குங்க. தெளிவான நல்ல முடிவு வியாபாரம் சம்பந்தமாக எடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு நாள். கூட்டு வியாபாரம் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு உங்கள் கூட்டாளிகள் வழியில இன்னைக்கு பரிபூர்ணமான ஒத்துழைப்பு கிடைக்கிறதுனால கூட்டு வியாபாரம் மிக மிக சிறப்பாக நல்ல இணக்கமாக அமையும் நண்பர்களே. எந்த ஒரு காரியங்கள் எடுத்துக்கிட்டாலும் சரிங்க, அலுவலக பணிகள் முதற்கொண்டு நீங்கள் உங்கள் காரியங்களை வந்து சுறுசுறுப்பாக செய்து முடிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளாக இன்னைக்கு அமையிறதுனால அலுவலக பணிகளை சீக்கிரமாக சுறுசுறுப்பாக செய்து நீங்கள் அதன் மூலமாகவும் நிம்மதி மற்றும் புகழ் பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. பாராட்டுகளை பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. எனவே நாள் முழுக்க மகிழ்ச்சியாக இருப்பீங்க. சில சொந்த பந்தங்கள் மூலமாகவும் உங்களுக்கு சந்தோஷம் தரக்கூடிய மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. இன்றைய தினம் அற்புதமான ஒரு நாள். இன்றைய தினம் மனத்தெளிவு உண்டாகக்கூடிய நாள் கூட சொல்லலாம். இன்றைய தினம் அதிகமான வேலைப்பளு உங்களுக்கு இருக்கலாங்க. இருந்தாலும் உடல் ஆரோக்கியத்தில் எந்த குறைபாடும் இருக்காது. உடல் ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலருடனான காதல் வாழ்க்கையில உங்களது இதயம் முழுக்க ரொமான்ஸ் உணர்வுகள் நிரம்பி காணப்படக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு காதல் வாழ்க்கை அமையும். எனவே அற்புதமான ஒரு நாள், நல்ல ரொமான்ஸ் உணர்வுகள் கண்டிப்பாக கிடைக்கும். காதல் வாழ்க்கை கற்கண்டாக இனிக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக அமையுது நண்பர்களே. உங்களுக்கு சில இன்ட்ரெஸ்டிங்கான இன்விடேஷன்ஸ் வரலாம் நண்பர்களே. அப்பொழுது அந்த இன்விடேஷன்ஸ் மூலமாக உங்களுக்கு சில கலகலப்பான சூழ்நிலை ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. இப்பொழுது சில ஆச்சரியப்படக்கூடிய பரிசுகளும் உங்களை தேடி வந்து உங்களுக்கு சந்தோஷம் தரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களுக்கு அந்த அளவுக்கு காரியங்கள் சிறப்பாக செயல்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. இன்றைய தினம் எதிர்பாராத ஒரு நல்ல தகவல் வர்றதுனால அது உங்களுக்கு மட்டுமில்லைங்க, உங்க குடும்ப உறுப்பினர்களுக்கு அந்த நற்செய்தி மூலமாக நல்ல மகிழ்ச்சியான ஆனந்தமான சூழ்நிலை அமையும். உற்சாகமாக குடும்ப வாழ்க்கை அமையக்கூடிய ஒரு யோகம் அந்த நற்செய்திகள் மூலமாக உங்களுக்கு ஏற்படும் நண்பர்களே. அந்த நற்செய்திகள் தொலைதூர உறவினரிடமிருந்து வரலாம். இன்றைய தினம் சந்தேகத்திற்கு இடமான நிதி திட்டங்களை நீங்க முதலீடு செய்யக்கூடாதுங்க. வியாபாரிகள் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்தணும். சில விஷயங்கள் வந்து சந்தேகமா இருக்கு அப்படின்னா அதுல நீங்க முதலீடு செய்யாதீங்க. அதை நீங்கள் தவிர்த்து விடுவது இன்றைய தினம் நஷ்டம் ஏற்படாமல் தவிர்ப்பதற்கு நல்ல வாய்ப்புகள் ஏற்படுத்தி தரும் நண்பர்களே. ஸோ கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்க முதலீடுகள் சம்பந்தமான விஷயங்கள்ல. மற்றபடி இன்னைக்கு சிறப்பான ஒரு நாள். இன்றைய தினம் திருமண வாழ்க்கை மிக மிக சிறப்பான ஒரு நல்ல நிலையை அடையக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்குங்க. நாள் முழுக்க மகிழ்ச்சியாக இருப்பீங்க. இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை வந்து சூப்பரான ஒரு நல்ல பாதையில போற மாதிரி நீங்க அப்படியே உணரக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்புகள் இருக்குங்க. ஏன்னா மெது மெதுவாக உங்களது வாழ்க்கை வந்து ஸ்மூத்தா போகக்கூடிய ஒரு நல்ல ஒரு இனிமையான பயணத்தை உங்களது வாழ்க்கையில் இல்லற வாழ்க்கையில் நீங்கள் பெறக்கூடிய நல்ல ஒரு ஃபீலிங் இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு நாளாக அமைகிறதுனால மகிழ்ச்சியான ஒரு நாள், அற்புதமான ஒரு நாள். இன்றைய தினம் சின்ன சின்ன விஷயங்களுக்காக நீங்க பதட்டப்படக்கூடாதுங்க. பதற்றத்தை நீங்க தவிர்த்து விட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். ஏன்னா நீங்க நிறைய விஷயங்களை பதட்டப்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது. பதட்டமே வேண்டாம் நண்பர்களே. பதறிய காரியம் சித்தரும்னு சொல்லுவாங்க. எனவே அதை நீங்க செய்யாதீங்க. சில காஸ்ட்லியான பொருட்களை வாங்குறதுனால சில செலவுகள் ஏற்படலாம், விரயங்கள் ஏற்படலாம். எனவே விலையுயர்ந்த பொருட்களை வாங்கணுமாங்கிறத உங்க நிதி நிலைமையை பொறுத்து நீங்க முடிவு பண்ணுங்க. திட்டமிட்ட சில காரியங்களை திடீர்னு மாற்றங்களை செய்து நீங்க அட்ஜஸ்ட் பண்ண வேண்டிய சூழ்நிலைகள் கூட ஏற்படலாம். அதெல்லாம் சிறப்பாக செய்வீங்க. எனவே அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல பெனிஃபிட்டாக இருக்கு நண்பர்களே.
சில பேர்கிட்ட கடன் வாங்கணும் அப்படின்ற மாதிரியான சூழ்நிலை கூட இன்னைக்கு இருக்கலாம். ஆனால் அதெல்லாம் நீங்கள் சிறப்பாக சமாளித்துடுவீங்க. பண தேவைகளுக்காக நீங்கள் கொஞ்சம் கடன் வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு நண்பர்களே. மற்றபடி இன்னைக்கு உங்களுக்கு எல்லா விதமான நன்மைகளும் உங்களுக்கு காத்திருக்குங்க. நல்ல முன்னேற்றகரமான ஒரு யோகம் இருக்கிறது. கொடுக்க வேண்டிய கடன்கள் எல்லாத்தையுமே கொடுத்து முடித்து மனநிறைவு பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. மேலும் இங்கே வர வேண்டிய பழைய பாக்கிகளும் இப்பொழுது வசூலாகும். பொருளாதாரம் கணிசமாக உயரக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்குங்க. ஆனாலும் சில காஸ்ட்லியான செலவுகள் சேர்றதுனால கொஞ்சம் கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலையும் ஏற்படலாம். சில பேருக்கு ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய குறைபாடு எல்லாம் நீங்கக்கூடிய அற்புதமான ஒரு நாளாக இருக்கிறதுனால ஆரோக்கியம் மிக மிக சிறப்பாக இருக்கும். பொதுவாக பார்த்தீங்கன்னா ஆரோக்கியத்தில் பெரிய பாதிப்புகள் எதுவுமே வராதுங்க. ஆரோக்கியம் சீராகக்கூடிய நல்ல நாளாகவே இன்னைக்கு அமைகிறது. சிறந்த ஒரு நாளாக அமையுதுங்க. பூமி தொழில் சிறக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள். பதற்றத்தை மட்டும் தவிர்த்து விடுங்கள். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் பார்க்கும்போது, இன்றைய தினம் நீங்கள் சில்வர் கலரை பயன்படுத்தலாம் நண்பர்களே. சில்வர் கலர் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அமைகிறது. மேலும் நம்பர் 3 மூன்றாம் நம்பர் அதிர்ஷ்ட எண்ணாக அமைதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது துலாம் ராசி என்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் வந்த நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் சரிங்க, வேகமாக நல்ல ஒரு ஆக்டிவாக செய்து முடிப்பீங்க. சுறுசுறுப்பாக இருப்பீங்க. கவர்மெண்ட் சம்பந்தமான பணிகள் இன்னைக்கு கம்ப்ளீட் ஆகக்கூடிய நல்ல ஒரு மன திருப்தியான ஒரு நாள் இன்றைய தினம். சுறுசுறுப்பான ஒரு நாள். சுவாதி நட்சத்திரத்தில் வந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்கள் பெற்றோருடைய எண்ண ஓட்டங்களை புரிந்து கொண்டு செயல்படக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. உங்களுடைய தாயார் என்ன யோசிக்கிறாரு, அவர்கிட்ட என்ன உங்களுக்கு வந்து தேவைப்படுது, உங்களுக்கு மூலமாக அவர் என்ன வந்து எதிர்பார்க்கிறாரு அப்படின்ற விஷயங்கள்லாம் இன்னைக்கு நல்லா அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கிறதுனால தாயார் மூலமாக நல்ல ஒரு உறவுகள் பலப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. வியாபாரம் குறித்த விஷயங்கள்ல சில முக்கியமான தெளிவான முடிவுகள் எடுக்கக்கூடிய நல்ல மனநிலையில் இருக்கக்கூடிய நல்ல நாள்கள் இன்றைய தினம். நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் மிகுந்த நாள்கள், மன தெளிவு உண்டாகக்கூடிய ஒரு நாள். விசாகம் நட்சத்திரத்தில் வந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு கூட்டு வியாபாரம் மிகச்சிறப்பாக இருக்கும். ஏன்னா பரிபூர்ணமான ஒத்துழைப்பு உங்க கூட்டாளிகள்ட்ட இருந்து கிடைக்கும். மனசுல சில வித்தியாசமான சிந்தனைகள், வித்தியாசமான ஐடியாக்கள் நிறைய தோன்றலாம். அதனால உங்களுக்கு சின்ன சின்ன குழப்பங்களும் ஏற்படும். அது இருந்தாலும் அது மறைந்து விடுங்கிறதுனால நீங்க பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாதுங்க. வித்தியாசமா யோசிக்கிறதை நீங்க நிறுத்திக்கங்க. நல்லது நண்பர்களே. உங்களுக்கு இருக்கக்கூடிய பெரும்பாலான தடைகள், எதிர்ப்புகள் எல்லாம் குறையக்கூடிய ஒரு நல்ல நாளாக அமைகிறதுனால எதிரிகள் தொல்லை நீங்கும். அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். நல்ல ஒத்துழைப்பு கிடைக்கும். மாத்தி மாத்தி வித்தியாசமா யோசிச்சு குழப்பிக்க வேண்டாம், அதை மட்டும் தவிர்த்து விடுங்கள். இன்றைய தினம் சிறப்பான ஒரு நாளுங்க. எதிர்ப்புகள் தீரும் நாள். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது.
மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமைதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.